வணக்கம், Dana Selvi. இன்று என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? நம்ம வீட்டு சுவையில் மதுரை சிக்கன் தால்ச்சா.
பாருங்க, சிக்கன் ஒரு 1/4 கிலோ இருக்கும், எடுத்து வச்சுருக்கேன். எலும்பாக இருந்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டன்லேயும் செய்யலாம். இது மதுரை சிக்கன் தால்ச்சா, எலும்பு தால்ச்சா. நான் கறியோடு தான் சேர்த்து போட்டிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், துவரம் பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த சிக்கனில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை பருப்பும் ஒரு ஸ்பூன் போடலாம். நான் இந்த சிக்கன் பருப்புலேயே ஒரு 1/4 ஸ்பூன் மசாலா தூள், கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள்.
பருப்பும் சிக்கனையும் குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டு வேக வைக்கலாம்.
இந்த பாருங்கள், சிக்கனும் துவரம் பருப்பு ரெண்டும் வெந்துடுது. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயும் சொரக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுடுங்க. சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் ஒரு 3 கத்திரிக்காய், சொரக்காய் வந்து ஒரு கால், அதாவது ஒரு கப்பு சொரக்காய் எடுத்துக்கோங்களேன். பெருசாகவே தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த கத்திரிக்காய் எனக்கு பெரிய கத்திரிக்காய், அதால் வந்து ஒரு கால் கத்திரிக்காயும் கால் சொரக்காயும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுடலாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட். பிரியாணிக்கு தான் இந்த தால்ச்சா சாப்பிடுவாங்க. நம்ம ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை செய்தீங்கன்னா எப்பவுமே செய்து சாப்பிடுவீங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தாங்க போடணும் இஞ்சி பூண்டு. நம்ம கறி குழம்புக்கு போடுற அளவு போடாதீங்க. எனக்கு எடுக்கவே வரல. இதை பாருங்கள், கொஞ்சம் போட்டாச்சு. அப்புறம் மிளகாய் தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் நான் ஒரு 3 பச்சை மிளகாய் போட போகிறேன். அதால் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது தக்காளி, பெரிய தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் வெங்காயம் போடலாம். வெங்காயம் போட மாட்டாங்க, ஆனால் நான் வந்து என்னுடைய ஸ்டைலுக்கு நான் வெங்காயம் கொஞ்சம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்னு போடுறேன். பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. இந்த காய் வெந்த பிறகு நாம் வந்து புளியும் மாங்காயும், புளி கரைச்சி வச்சுருக்கேன். மாங்காய் ஒரு 3 துண்டு எடுத்து வச்சுருக்கேன்.
லாஸ்ட்டாக போடலாம். இதை பாருங்கள், நம்ம போட்ட கத்திரிக்காய் சொரக்காயும் நல்லா வெந்துடுது. நான் குக்கரில் தான் போடுறேன். ஒரே 2 விசில் தான் வச்சேன். காய் போட்டு ரொம்பவும் குழையாமல் எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய். இது என்னுடைய ஸ்டைல் தான். அங்கெல்லாம் நிறைய பேர் வந்து தாளிக்க மாட்டாங்க. நமக்கு தாளிக்கலைன்னா கொஞ்சம் டேஸ்ட் இறங்காது இல்லையா? அதுக்காக என்னுடைய ஸ்டைலில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கொஞ்சம் சோம்பு,
பட்டை லவங்கமும் கொஞ்சம் போடலாம்.
நமக்கு தாளிக்கலைன்னா முழுமையடையாது நம்மளுடைய சமையல். அதுக்காக தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலை அதை எடுத்து ஊற்றிடலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் 3 துண்டு எடுத்து வச்சுருக்கேன் மாங்காய். அதை போட்டுடலாம். லாஸ்ட்டாக போடலாம், ஏன்னா இது ரொம்ப குழஞ்சிடும் இல்லைங்களா? அதுக்காக இந்த ஒரு மாங்காய் டேஸ்ட்டு ஒரு நல்லாயிருக்கும். அப்புறம் புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், புளி ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. கொதித்த உடனே இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செய்து பாருங்களேன். மட்டனில் செய்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப கறி இல்லை எலும்பாக இருந்ததுனால எலும்பு கொஞ்சம் போட்டு செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் எலும்பு கறி ரெண்டுமே இருந்தது ஒரு 1/4 கிலோ. அதால் டிஃப்ரெண்ட்டாக செய்து சாப்பிட்லாம். ரைஸுக்கு தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா சண்டே டயட்டுக்கு கொஞ்சம் லீவு விட்டுட்டு இதில் நிறைய காய்கறிலாம் இருக்குது இல்லையா, அதால் கொஞ்சமாக ரைஸ் வச்சு எக்கு வச்சு சாப்பிட்லாம்.
கீ ரைஸ்க்கு நல்லாயிருக்கும்.
சிக்கன் தால்ச்சா ரெடி. நம்ம வீட்டு ஸ்டைலில் சிக்கன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? வாங்க சாப்பிடலாமா? பாருங்க, சின்ன கப்பில் சாதம். வாங்க, நிறைய வச்சு சாப்பிடுங்க. எக்கு தயிர் பச்சடி பண்ணி வச்சுருக்கேன். ரைஸும் தால்ச்சா நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்த சிக்கன் தால்ச்சா. வாங்க
சாப்பிடலாமா?